Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். கட்சி தலைமையிலிருந்து விலக தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பரபரப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இன்றைய நாளும் தென்னிலங்கை ஊடகங்களுக்கு ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஸ்ரீகொத்தாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் ஒரு தேசிய குழு கூட்டத்தில் தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது அடுத்த ஆண்டு முதல் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு வலுவான மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதால் இந்த விடயங்களை அவர்கள் விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த விவாதங்களின் போது இந்த ஐக்கிய தேசிய கட்சியும் அதே போல ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைய வேண்டும் என்று ஒரு உடன்பாடு எட்டப்பட்டால் அதனை ஐக்கிய தேசிய கட்சி செயற்குழு விரும்பினால் அது தனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்காது என்றும் அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். இது தொடர்புடைய பேச்சுக்களின் போது தான் தலைமை பதவியிலிருந்து விலகி சஜித் அல்லது வேறு ஒருவருக்கு தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும் என்ற முன்மொழிவு முன்வைக்கப்பட்டால் செயற்குழு அதற்கு ஆதரவாக இருந்தால் அதில் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியும் ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். தான் சொல்லுகின்ற பெயரை எங்களுடைய கட்சி ஆதரிக்குமாக இருந்தால் தனக்கு எந்த விதமான ஆட்சேபனை இல்லை என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறார். அப்படியாக இந்த கூட்டணிக்கு வந்து எந்த நேரத்திலும் கட்சி தலைமை பதவியிலிருந்து விலகுவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் நீண்ட காலமாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக தான் இருந்து வருவதாகவும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது உயர்ந்த நிலையை அடைந்திருப்பதாகவும் ஒரு கடினமான தருணத்தில் இருந்த போது நாடு தான் பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை முன்னேற்ற நடவடிக்கை எடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த பதவி விலகல்ல தனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனால் அது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்று சொல்லியும் ரணில் விக்ரமசிங்க செயற்குழுவிடம் ஏராளமான கருத்துக்களை முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பரபரப்பு செய்தி ஒன்று தென்னிலங்கையில் பரவி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தன்னுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்திருப்பதாக இன்றைய நாள் காலை பொழுது பரபரப்பான செய்தி ஒன்றும் இதுவும் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் இந்த கட்சியினுடைய தேசிய சபையை கூட்டி கட்சியினுடைய தலைவர்களுக்கு தான் அறிவிக்கப் போவதாகவும் செய்திகள் வெளியாயிருந்தது. ஆனாலும் ஒரு சிலருடைய கருத்துப்படி ஜீவன் தொண்டமான் இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பையும் இதுவரையில் வெளியிடவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இலங்கை தொழிலாளர் காங்கிரசுக்கு தலைமை பதவியை வகிக்கக்கூடிய அக்கரப்பத்தனை பிரதேச சபையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீடு வந்து முன்மொழிவு தோற்கப்பட்டதை அடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தற்போதைய தலைவர் செந்தில் தொண்டமான் அதே போல கட்சியினுடைய செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கும் இடையே தொலைபேசி மூலம் வாக்குவாதம் ஏற்பட்டிருப்பதாக சில ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருந்தது. அப்படியான அந்த வாக்குவாதத்தினுடைய விளைவாகத்தான் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய செயலாளர் பதவியிலிருந்து ஜீவன் தொண்டமான் விலக தீர்மானித்திருப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசுடைய மூத்த பிரதி தலைவர் ஒருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இந்த தலவாக்கலை லிதுல நுவரெலியா நகராட்சி மன்றம், ககுராங்கெத்து, வலப்பனை மற்றும் கொத்மலை ஆகிய இந்த உள்ளூராட்சி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய கவுன்சிலர்களுக்கு அரசாங்கத்திற்கு வழங்கக்கூடிய ஆதரவிலிருந்து விலகுவதற்கான கடிதங்களை வழங்குமாறு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் செய்திகள்ல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. என்னதான் இந்த செய்திகள் வளர்ந்தாலும் ஜீவன் தொண்டமான் தன்னுடைய கட்சியிலிருந்து விலகப் போவதாக அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்று பரபரப்பாக பேசப்பட்டாலும் எந்தவிதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்றும் இது ஒரு உத்தியோகபூர்வமற்ற செய்தி எனவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தலைவர் கணபதி கனகராஜ் ஒரு செய்தி ஒன்றை மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த செய்திகள்ல வந்து எந்தவிதமான உண்மைத்தன்மையும் கிடையாது என்றும் அவர் உறுதியாக சொல்லியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த தென்னிலங்கை அரசியல்ல ஏராளமான மாற்றங்கள் நடைபெறப் போவதாக அப்படியே சொல்லாமல் சொல்லி செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோமாக இருந்தால் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கை எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினாறாம் திகதி மீண்டும் விசாரணை அளிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு இன்றைய நாள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுவுதுருகொட முன்னிலையில் வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த நேரத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது சட்டமா அதிபரால் வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை பரிசீலித்திருக்கக்கூடிய நீதிபதி இந்த வழக்கை மீண்டும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் திகதி அழைக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் நாமல் ராஜபக்ஷ ஏற்கனவே இந்த ரக்பி விளையாட்டை மேம்படுத்துவதற்காக தான் இந்தியாவினுடைய கிருஷ் நிறுவனிடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் பணத்தை பெற்று குற்றவியல் நம்பிக்கை மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தி சட்டமா அதிபரால் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்திலும் ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பின் ஏற்பாட்டாளராக இருந்த தற்போதைய அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த முறைப்பாட்டிற்கு அமைய காவல்துறை நிதி குற்ற விசாரணை பிரிவினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கோப்புகள் சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அத்தகைய ஒரு செயற்பாட்டுக்காகத்தான் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் சட்டமா அதிபரால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கம் பதினாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அளிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சரி, நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரையில் ஏராளமான ஊழல்களுக்கு சொந்தக்காரராக இப்போது இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒன்றும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய ஆட்சி காலத்தில் அரசு நிர்வாகத்திற்குள் ஸ்ரீலங்கா படை அதிகாரிகளை நியமித்து ஆட்சியை கொண்டு சென்றது போல் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் செயற்படுகின்றாரா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரி கேர்னல் ஓ ஆர் ராஜசிங்கவை நியமிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் சபாநாயகர் தலைமையில் நேற்று கூடியிருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு பேரவையின் கூட்டத்தில் இந்த பரிந்துரையை நிராகரிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு இதற்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பரிந்துரைத்தவர்களையும் அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருந்தது. படை அதிகாரிகளை அதேபோல அரசு நிர்வாகத்திற்குள் கொண்டு வரும் தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகளும் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, முன்னைய அரசாங்கங்களைப் போலவே தங்களுக்கு சொந்தமானவர்கள், தங்களுடைய உறவினர்கள், தங்களுடைய படைகளில் இருந்து ஆட்சி அமைத்தவர்களை மறுபடியும் அரசுக்குள் கொண்டு வருவது, அதாவது இந்த அரச நியமனங்கள், அதுவும் முக்கியமான பொறுப்புகளில் அனுர அரசும் இப்போது நியமிக்கின்றது ஒரு கடுமையான ஒரு விடயமாக இருக்கிறது. மறுபடியும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ, அதே போல மஹிந்த ராஜபக்ஷ போன்ற ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய தப்பைத்தான் இப்ப இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அரசும் செய்து கொண்டிருப்பதாக பாரிய குற்றங்கள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, மீளவும் நீங்கள் தொடர்ச்சியாக அப்படியே நடப்போடு இணைந்து கொள்ளலாம். மீண்டும் நாளைய நாளும் சந்திக்கலாம். நன்றி.